அண்ணா, எங்க போறீங்க? ஆடி மாசம் வந்துட்டு, அதான் சொரிமுத்தன் கோயிலுக்கு போறேன். கையில இந்த கவர்ல என்ன வச்சிருக்கீங்க? தேங்காய் பழம், சாமிக்குள்ள மாலை, மல்லிகை ஜாமான் எல்லாம் வச்சிருக்கேன். சொரிமுத்தன் கோயில் காட்டு பகுதியில இருக்கு. அதனால பிளாஸ்டிக் டம்ளர், பிளாஸ்டிக் தட்டு, பிளாஸ்டிக் பேப்பர் இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போக கூடாது. இதில் தீப்பற்றக்கூடிய எந்த பொருளை எடுத்துட்டு போக கூடாது. ஆத்து ஆழமான பகுதியில குளிக்கவே கூடாது. ஆத்தை சுத்தமா வச்சிருக்கணும். அங்க இங்க ஷாம்புலாம் போடக்கூடாது. சோப்புலாம் அங்க இங்கேயும் போடக்கூடாது. துணியெல்லாம் போடக்கூடாது. காட்டு பகுதியில வாகனத்தை நிறுத்தவே கூடாது. அங்குள்ள விலங்குகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க கூடாது. குரங்கு, இந்த மாதிரி குரங்கு, மானு, மிளா, அதுக்கடுத்து மயில், இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கவே கூடாது. திறந்த வெளியில் மலம் கழிக்காமல் கழிப்பிடங்களை மட்டும் பயன்படுத்த வேண்டும். வனப்பகுதியில் குடில் அமைப்பதற்காக அங்குள்ள அரிய தாவரங்களை சேதப்படுத்தாமல் கோவில் பகுதியில் குடில் அமைத்து தங்க வேண்டும். நம்ம வனத்தையும் நம்ம வன உயிர்களையும் நம்ம தான் பாதுகாக்கணும். நம்ம காட்டை நம்ம தான் சுத்தமா வச்சிருக்கணும். நம்மளையும் நம்ம காட்டையும் பாதுகாக்க வந்தது நம்ம ஐயனார் சாமி. அதனால நம்ம காட்டை நம்ம தான் சுத்தமா வச்சிருக்கணும். சந்தோஷமா சாமி கும்பிட்டு வாங்க. நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நம்ம வனத்தையும் நம்ம வன உயிர்களையும் நம்ம தான் பாதுகாக்கணும். அதனால நீங்களும் பாதுகாப்பா போயிட்டு பத்திரமா வாங்க.